செப்பா, எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்படி விட்டத்தை பார்த்து படுத்துட்டு இருக்கும்போது ரெஸ்ட் எடுக்கிறதுல என்ன ஒரு சந்தோஷம். சின்ன மருமக சரியானவ. காலையில இருந்து எனக்கு ஒன்னும் தெரியாது ஒன்னும் தெரியாதுன்னு எல்லா வேலையும் என்னையவே செய்ய வச்சுட்டா. ஏதா பிளான் பண்ணி அவளை நம்ம வேலை வாங்கணும்.
வள்ளி, வள்ளி, எனக்கு ரொம்ப பசிக்குது, செத்த சாப்பாடு எடுத்து வைக்கிறியாமா?
என்னங்க?
சும்மா படுத்துட்டு தானே இருக்க, இன்னைக்கு கம்பெனில செம்ம வேலைமா.
ஆமாங்க ஆமா, நான் சும்மா தான் இருக்கேன்னு காலையில சமைச்சு வச்சேன், சும்மா தான் இருக்கேன்னு பாத்திரம் கழுவி வச்சேன், மதியம் சமைச்சேன், வீட்டை கூட்டினேன். ஏன்னா நான் சும்மா தான் இருக்கேன்ல.
அப்படி இல்ல வள்ளி, இப்ப நீ சும்மா படுத்துட்டு இருக்கியேன்னு சும்மா சொன்ன.
இங்க பாருங்க, நான் செம்ம கடுப்புல இருக்கேன். போங்க, போய் உங்க எம்மாவை சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லுங்க.
எமாய் எமாய்,
எப்ப பாரு சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு சும்மா சொல்லி சொல்லி சும்மா சும்மா டென்ஷன் படுத்துறாங்கப்பா. இங்க வீட்டு வேலை பெண்டு கழுறது நமக்கு தான் தெரியும். நம்ம பையன் நம்மள கூப்பிடுறான்.
எமோய், எனக்கு ரொம்ப பசிக்குது, வந்து சாப்பாடு போடு.
பிள்ளையும் ஆத்தாவும் என்ன பேசுறாங்கன்னு நம்ம ஒட்டி கேட்போம். ம், நான் வந்து சாப்பாடு போடவாடா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்போ பொண்டாட்டின்னு ஒருத்தி எதுக்கு இருக்கா?
எம்மா கோவப்படாதம்மா, அவ தூங்கிட்டா.
இந்த மனுஷன் ஏதோ வாயை திறந்து சொல்றானான்னு பாரேன். இவதாம்மா எல்லா வேலையும் செஞ்சானு சாப்பிடறதுக்கு மட்டும் வாயை திறப்பான். வரட்டும், நான் பேசிக்கிறேன். எப்ப பார் ஒரு வேலையும் செய்யாம நல்லா தூங்க வேண்டியது.
என்ன என்கிட்ட எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன்னு சொன்னா நமக்கு எதுக்கு? போடுற சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டு சமனேன்னு போய் தூங்கிடுவோம்.
சரி சரி வா, நானே சாப்பாடு போடுறேன்.
நைட் ஆனாலும் மதியம் வச்ச குழம்பு எவ்வளவு நல்லா இருக்கு. ஞம், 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 ஞம். ம், ஞம், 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 ஞம்.
சின்ன மருமவளே, என்னடி இந்நேரத்துக்கு நீ இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க?
எதே எனக்கு லைட்டா பசிச்சிச்சு.
நீ தான் ஏழு மணிக்கே சாப்பிட்டியேடி.
அப்புறம் எனக்கு லைட்டா பசிச்சிச்சு தே, அதான் தே இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டேன், இல்லைன்னா வேஸ்டா போயிரும்ல.
இருக்கிறத நீ சாப்பிட்டனா என்னோட புள்ள என்னடி சாப்பிடுவான்?
எம்மா எம்மா, எனக்கு இப்ப பசியே இல்ல, நான் போய் தூங்குறேன்.
ஐயா நீ சத்த இரு.
மன்னிச்சிருங்க தேய்.
ஐயா இரு இரு, எதா இருக்கான்னு பார்த்துட்டு நான் பத்தே நிமிஷத்துல செஞ்சு எடுத்துட்டு வரேன். இன்னும் என்னடி என் வாயவே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க? போடி போய் தூங்கு போ.
சரி தேய்.
ஐயா நீ இரு, நான் இப்ப வந்துடுறேன். என்ன ஒண்ணுமே இல்ல, எல்லாத்தையுமா இப்படி வலிச்சு சாப்பிடுவா? காலையில சுட்ட இட்லி அப்படியே இருக்கு, பேசாம இதை வச்சு இட்லி உப்புமா நம்ம செஞ்சுட்டு போய் கொடுப்போம். புள்ள பசியோட இருப்பான். ஐயா இந்தா இட்லி உப்புமா சாப்பிடு.
ம், எம்மோ இட்லி உப்புமா நல்லா இருக்குமா? எம்மோய் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேமா, நான் போய் தூங்குறேன், நீயும் போய் தூங்குமா.
சரியா சரியா, நீ போய் ரெஸ்ட் எடு. நம்மளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன், சின்ன மருமக ஒரு வேலை கூட செய்யவே இல்லை. ஆனா மனசாட்சியே இல்லாம நம்மளை பத்தி சொல்றாங்க. இதுல இந்த மனுஷன் வேற அவங்க எம்மாக்கு ஜால்ரா. சரி சரி விடியட்டும், நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
அடுத்த நாள் காலை ஆறு மணி.
எத்தே பெரியவளே, என்ன காலங்காத்தால புடவையெல்லாம் கட்டியிருக்க? எத்தே, ஒரு ஒரு வாரத்துக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு இருக்கேன் தே. என்ன பெரியவளே, என்ன சொல்ற? திடீர்னு என்ன ஒரு வாரத்துக்கு? இல்ல தே, எங்க அம்மாக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, கூப்பிட்டாங்க. முன்னையெல்லாம் உங்களை எப்படி தனியா தவிக்க விட்டுட்டு போறதுன்னு யோசிப்பேன் தே. இப்பதான் சின்ன மருமக வந்துட்டால. என்ன சின்ன மருமகளை எல்லாம் காரணம் சொல்றா? அவளை நம்ம தலையில கட்டிட்டு இவ எஸ்கேப் ஆக பாக்குறாளே. நம்ம மாமி யோசிக்கிறத பார்த்தா விடாதோ. விட்டாலும் விடலைனாலும் கண்டிப்பா அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். நல்லா தூங்குறா தூங்குறான்னு சொன்னாங்கல்ல. பெரியவ போயிட்டா சின்னவளை வச்சு எப்படி சமாளிக்கிறது? சரி, சின்னவளையும் வேலை வாங்குவோம். சரி பெரியவளே, நீ பத்திரமா போயிட்டு வா, ரெண்டு நாளைக்குள்ள வரப்பாரு. சரி தை சரி தை, நான் இங்கிருந்து போனாதான் என்னோட அருமை உங்களுக்குலாம் தெரியும்.
இங்கிருந்து சின்ன மருமகளின் குறும்புத்தனம் ஆரம்பிக்கிறது.
சின்னவளே, அடியே சின்னவளே.
யாருப்பா அது நடுராத்திரி வந்து டிஸ்டர்ப் பண்றதே?
நடுராத்திரியா? இது விடிய காலை ஏழு மணி இடி, எந்திரிடி எந்திரி.
சொல்லுங்க தேய், இப்படி நடுராத்திரி வந்து எழுப்பியிருக்கீங்க?
காலையில ஏழு மணி உனக்கு நடுராத்திரியா? எங்கடி என்னோட சின்ன பையன்?
எத்தே, அவரு நடுராத்திரி ஆறு மணிக்கே கிளம்பி ஆபீஸ் போயிட்டாரு தேய்.
அடி பாவி, ஆறு மணி ஏழு மணி எல்லாம் உனக்கு என்ன நடுராத்திரியா? இப்படி இருந்தா விளங்கிரும். போடி, போய் வாசலை தெளிச்சு பெருக்கி ஒரு கோலம் போடு போ.
சரி தேய்.
கொஞ்சம் விட்டா இவன் நம்ம தலையிலே மிளகா அரைச்சிருவா.
வாழ்க்கையிலேயே முதல் முறையா கோலம் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரியலையே.
சின்னவளே, நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
எத்தை கோலம் போட்டிருக்கேன்.
இது உங்க ஊர்ல கோலம்னா அப்ப கோலத்துக்கு என்னடி சொல்லுவீங்க? கோலத்தையே அலங்கோலம் பண்ணி வச்சிருக்க.
இல்ல தேய், நான் கோலம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதான் தேய் எனக்கு சரியா வரல. நாளைக்கு நான் ஒரு நல்ல கோலமா பெரிய கோலமா போடுறேன் தேய்.
ஏம்மா தாயே, நீ இன்னைக்கு போட்டதே போதும், நானே நாளைக்கு போட்டுக்கிறேன்.
சரி தேய்.
ஆவுனா நல்லா சரி சரின்னு மட்டும் சொல்ல பழகி வச்சிருக்க. உடனே மூஞ்சிய தொங்க போடாத. வீட்டுல இருக்கிற அம்புட்ட அழுக்கு துணியவும் துவைச்சு போட்டுட்டு மதியத்துக்கு நம்ம வீட்டுல நீ தான் இன்னைக்கு சமைக்கிற. என்னடி வாய பொளக்குற? உனக்கு சமைக்க தெரியும்ல?
நமக்கு ஒண்ணுமே சமைக்க தெரியாதே, பேசாம சமைக்க தெரியும்னு சொல்லிடுவோம். எத்தே, எனக்கு எல்லாமே தெரியும் தேய், நீங்க பாருங்க நான் எப்படி செஞ்சு அசத்துறேன்னு.
எல்லாமே தெரியும் தெரியும் தான் சொல்ற, ஆனா ஒண்ணுமே உருப்படியா செஞ்ச மாதிரி தெரியல.
நீங்க பாருங்க நான் மதியம் துணியை நல்லா துவைச்சு போட்டு சமைச்சு எப்படி அசத்துறேன்னு.
சரி சரி, நான் போய் காலை டிஃபன் ரெடி பண்றேன், நீ போயிட்டு துணியை துவ. இவ வேற என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, அவளுக்கு துணியும் துவைக்க தெரியுமானும் தெரியல. என்னடி கிச்சன் பக்கம் வந்திருக்க? உன்னை நான் துணியை தானே துவைக்க சொன்னேன்.
இல்ல தேய், கொஞ்சோண்டு உப்பு எடுத்துட்டு போலான்னு வந்தேன் தேய்.
உப்பா? உப்பு எதுக்குடி துணி துவைக்கிற இடத்துல?
இல்ல தேய், தண்ணியில கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு துணியை நல்லா ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் உப்பு மட்டும் போடல. உப்பு போடாம சப்புன்னு இருக்கு. கொஞ்சம் உப்பு போட்டா கரெக்டா இருக்கும்னு வந்தேன் தேய்.
அடி பாவி, அது என்ன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா உப்பு மிளகா தூள் போட்டு ஊற வைக்கிறதுக்கு? ஒரு துணியை கூட உனக்கு எப்படி ஊற வச்சு துவைக்கணும்னு தெரியாதா? உங்க ஆத்தா கிட்ட கேட்டா அவளுக்கு எல்லாமே தெரியும் எல்லாமே தெரியும்னு சொல்றா.
எங்க அம்மா சொல்றது கரெக்டு தான் தேய், எனக்கு எல்லாமே தெரியும் தேய்.
இனிமே எல்லாம் தெரியும்ல சொல்லாத. இன்னைக்கு மதியமாவது உருப்படியா சமைச்சு வை.
சரி தேய்.
இந்த சேரின்னு சொல்றதுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்ல. இவ மேல எப்பொழுதுமே நம்ம ஒரு கண்ணாதான் இருக்கணும், இல்லைன்னா சேதாரம் நமக்கு தான் போலயே.
சின்ன மருமகளின் மதிய சமையல் துவங்குகிறது. இன்னைக்கு நம்ம மதிய சமையலாவது நல்லா செஞ்சு அசத்தணும்.
என்ன சின்னவளே, என்ன பண்ற?
காய் வெட்ட போறேன் தேய்.
சரி சரி வெட்டு, நான் இங்கே இருந்து நீ என்ன என்ன பண்றேன்னு நான் பாக்குறேன்.
போன டைமே காய்கறி வெட்டும் போது கத்தி பறந்துச்சு. எத்த வேற இங்கே இருக்குன்னு சொல்றாங்களே. எத்தை, நீங்க வேலை செஞ்சு களைப்பா இருப்பீங்க, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன் தேய். என்னை நம்புங்க, எனக்கு எல்லாம் தெரியும் தேய்.
சரி சரி, நீ ஏதோ சொல்றேன்னு நான் போறேன், எல்லா வேலையும் கரெக்டா பண்ணி வை.
சரி சரி தேய். சப்பா, அத்தை போனதுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய நிம்மதி கிடைச்ச மாதிரி இருக்கு. இது என்ன, அடுப்புக்கு பக்கத்துல பெருசா செகப்பா ஏதோ ஒண்ணு இருக்கே. எல்லாருமே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சமைக்கிறாங்க. நம்ம பத்தே நிமிஷத்துல சமைச்சு முடிச்சிட்டு நம்ம அத்தையை அசத்துவோம்.
என்ன சமையல் ரூம்ல இருந்து ஏதோ வெடிக்கிற சத்தம் கேக்குது? என்னடி என்ன ஆச்சு?
எத்தே, அங்க பெருசா செகப்பா ஒரு பெரிய அடுப்பு இருந்துச்சுல்ல தேய், அத பத்த வச்சேன் தேய், வெடிச்சிருச்சு தேய்.
அடி பாவி, அது பெரிய அடுப்பு இல்லடி, அதுக்கு பேரு தான் சிலிண்டர். உன்னைய நம்பி நான் சமையல் கட்டு பக்கம் விட்டல்ல, என்ன சொல்லணும்? உனக்கு ஒண்ணுமே தெரியலன்னா மூஞ்சுக்கு நேரம் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே.
நான் இப்பயும் சொல்றேன் தேய், எனக்கு எல்லாமே தெரியும் தேய். எங்க கோலம் போடுவாங்க, எங்க சமைப்பாங்க, எங்க துணி துவைப்பாங்கன்னு இப்படி எல்லாமே தெரியும் தேய். ஆனா எப்படி பண்ணணும் தான் தேய் எனக்கு எதுவுமே தெரியறதில்ல. இந்த மாதிரி நீங்க ஏதாவது சொதப்பி இருந்தீங்கன்னா அத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.